அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எஸ்பிஓவில் டெலிகிராம் குரூப் வந்து கிரியேட் பண்ணி அதில் இருக்க உங்கள் டவுன்லைன் எல்லாத்தையுமே அதில் ஜாயின் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த குரூப் கிரியேட் பண்ணுறது வந்து நிறையா பேர்த்துக்கு நிறைய டவுட் இருக்குது. அந்த டவுட்டு பற்றி தான் அந்த முழு வீடியோவும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஜா அந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒருத்தர் டீம் கொடுத்துருந்துருப்பீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கீழே ஒருத்தர் இருந்தாங்க, அதாவது ஒருத்தர் வந்து ஆக்டிவில் இருக்கணும், சஸ்பெண்ட்லேயோ இல்லை ரீஃபண்ட் வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னாலும் அவங்களுக்காக நீங்கள் வந்து குரூப் க்ரியேட் பண்ண தேவையில்லை. அதாவது உங்களுக்கு கீழே ஒருத்தர் ஆக்டிவில் இருந்தாங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக குரூப் க்ரியேட் பண்ணி டெலிகிராமில் குரூப் க்ரியேட் பண்ணி அவங்கள அந்த டெலிகிராமில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ண வச்சுருக்கணும். அந்த மாதிரி அந்த டெலிகிராம் உங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க வந்து கரெக்டாக உங்கள் உங்களுக்கு கீழே டேரெக்டாக அவங்க வந்து உங்கள் ஐடியில் ஜாயின் பண்ணீங்களா இருக்கணும். மற்ற ஐடியில் இருக்கிறவங்க வந்து உங்கள் இதில் ஜாயின் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஒருத்தர் வந்து ரெண்டு ஐடி மூணு ஐடி வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அவங்க எல்லாத்தையும் வந்து ஒரே குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் குரூப் மட்டும் மூணு ஐடி வச்சுருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு குரூப் க்ரியேட் பண்ணிடுங்க. ரெண்டாவது குரூப் வந்து குரூப் டூன்னு போட்டுருங்க. மூணாவதுக்கு வந்து குரூப் த்ரீன்னு கொடுத்துக்குங்க. இந்த மாதிரி வந்து மொத்தம் மூணு குரூப் க்ரியேட் பண்ணிக்கிங்க. ஏதாவது ஒரு குரூப்பில் மட்டும் இருக்கிற எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணி வச்சு எஸ்பிஎல்எஸோட இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்தது யாரையுமே ரெஃபர் பண்ணாதீங்க குரூப் க்ரியேட் பண்ணணுமானா அவங்க வந்து யாருமே குரூப் க்ரியேட் பண்ண தேவையில்லை. இந்த குரூப் லிங்க் வந்து ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணும்போது வந்து கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த நிறைய பேர்த்துக்கு வந்து நான் யாரையுமே ரெஃபர் பண்ணல, நான் குரூப் க்ரியேட் பண்ணி என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு அந்த குரூப்போட லிங்க் வந்து உங்களுக்கு தேவைப்படாது, அதுக்கு தனியாக ஒரு ஆப்ஷன் கொடுக்குறோம் அப்படின்ட்டாங்க. அதனால் வந்து நீங்கள் அதாவது யாரையுமே ரெஃபர் பண்ணாதீங்க வந்து நீங்கள் குரூப் க்ரியேட் பண்ண தேவையில்லை. உங்கள் அப்ளைனர் குரூப்பில் மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கனாலே போதும். அதேமாதிரி நீங்கள் உங்களுக்கு கீழே டீம் கொடுத்துருக்குறீங்க, குரூப் க்ரியேட் பண்ணி அவங்க எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணிட்டீங்க. அதே மாதிரி முக்கியமாக நீங்களும் உங்கள் அப்ளைனர் குரூப்பில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணியிருக்கணும். ஏன்னா நீங்கள் குரூப்பில் க்ரியேட் பண்ணிட்டு உங்கள் டவுன்லைன் இருக்கிறவங்கள மட்டும் நீங்கள் குரூப்பு க்ரியேட் பண்ணி விட்டுட்டு அப்படியே இருக்காமல் உங்கள் அப்ளைனர் குரூப்பில் நீங்களும் கண்டிப்பாக ஜாயின் பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து எல்லாத்தோடைய டீம் வந்து கரெக்டாக வரும். அதனால் நீங்கள் டீம் கொடுத்துக்கிறவங்க குரூப் க்ரியேட் பண்ணுங்கள். அவங்க டீம் கொடுத்தவங்களே அவங்க அப்ளைனர் குரூப்லேயும் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிடுங்க. அப்புறம் அதே மாதிரி நீங்கள் ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா திரும்ப இன்னொரு குரூப்பில் போய் ஜாயின் பண்ணவே கூடாது. இப்போ ஒரு டவுன்லைனில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க குரூப்பில் மட்டும்தான் நீங்கள் இருக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க நல்லா பழக்கம் அப்படிங்கிறக்காக அவங்களுடைய குரூப்லேயும் நீங்கள் போய் ஜாயினில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து அப்ளைனர் யாருமே இல்லை, உங்களுக்கு அப்ளைனர் வந்து ரீஃபண்ட் வாங்கிட்டாங்க, இல்லை அவங்க ஐடியும் சஸ்பெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க எஸ்பிஓவில் யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள கீழே நீங்கள் வந்து டீம் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து உங்களுடைய அப்ளைனர் வந்து டீஆக்டிவேட்டில் இருக்கணும். அதே மாதிரி அவங்க வந்து உங்களுக்கு முன்னாடி எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணீங்களா இருக்கணும். இந்த ரெண்டு கண்டிஷனை வந்து கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க. அதனால வந்து வேற ஒரு குரூப்புக்கு ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க வந்து உங்களை உங்களுக்கு வந்து அப்ளைனர் இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு முன்னாடி அவங்க எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணீங்களா இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அவங்க குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்படி தான் நம்ம டெலிகிராமில் வந்து குரூப் க்ரியேட் பண்ணிவிட்டு நம்ம நமக்கு டீ கீழே இருக்கிறவங்களும் நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கணும். நம்மளும் நம்ம அப்ளைனர் குரூப்பில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணியிருக்கணும். இது போக உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் எஸ்பிஓ பற்றி போடுற எல்லா வீடியோங்களும் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். Thank you.